Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான பங்களா வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த பங்களா வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வடசேரி பஸ் ஸ்டாண்டு, அதாவது வடசேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த பங்களா வீடு அமைஞ்சிருக்குது. மெயின் ரோடு, அதாவது மெயின் பஸ் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்து பெரிய பாதை. ஸோ நம்ம ஒரு மூணு வீட்டுக்கு வர்றதுக்கு மட்டும் ஒரு பதினாறு அடி பாதை. இந்த பதினாறு அடி பாதையில் தான் இந்த மிக பிரம்மாண்டமான ஒரு பங்களா வீடு அமைஞ்சிருக்குது. பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆறு சென்ட், ஆறு சென்டில் அமைஞ்சாலும் அஞ்சு சென்டில் வீடு இருக்குது. ஒரு சென்ட் பின்னால் கார்டன், கார்டன் அமைக்கிறதுக்காக ஒரு சென்ட் விட்டுருக்காங்க. ஸோ எல்லா வசதிகளோட வந்திருக்குது. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கீழே மேலே அப்படின்னு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே பார்க்குறோம். உள்ளே பார்த்தாச்சுனாலும் உங்களுக்கு மூணு காரு, மூணு பெரிய காரு, சின்ன காரு, மூணு கார் வந்து தாராளமாக விடலாம். விடுற மாதிரி தான் உங்களுக்கு கா கார் பார்க்கிங்கில் அமைச்சிருக்காங்க. பாருங்கள், வீடை சுற்றி வரலாம். வீடை சுற்றி வரதுக்கு பண்ணியிருக்காங்க. வீடுக்கு முன்னால் பின்னால் இடம் அமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த புல் தரை பார்க்குறீங்க. இந்த புல் தரை வீட்டுக்கு பின்னால் நான் காணிக்கிறேன் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்ட், ஒரு சென்டில் வந்து உங்களுக்கு கார்டன் இப்போதைக்கு தென்னை மரம் நிற்குது. ஸோ கார்டன் அமைக்கிறதுக்காக அவங்க ஒரு சென்ட் விட்டுருக்காங்க. ஸோ மொத்தம் ஆறு சென்டில் அஞ்சு சென்ட் வீடு, ஒரு சென்ட் தனியாக எக்ஸ்ட்ரா கார்டனுக்காக வேண்டி அமைச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி, வாஸ்து முறைப்படி இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம், கிழக்கு பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதுவும் இல்லாமல் அப்ரூவல் பிளாட், இந்த வீடு வந்துட்டு அப்ரூவல் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடு வாங்குற பட்சத்தில் லோன் அப்படின்னாச்சுன்னா லோன் வசதி பண்ணி தரலாம். இந்த வீடை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே எல்லாமே மெகா சைஸில் தான் அமைஞ்சிருக்கும். ஹால் ஆகட்டும், இல்லை பெட்ரூம் ஆகட்டும், இல்லை கிச்சன் ஆகட்டும், எது ஆகட்டும் எல்லாமே மெகா சைஸில் தான் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், இப்போ நீங்கள் ஹாலை பார்த்தீங்க, உங்களுக்கு சைஸ் தெரில, அதாவது இத்தனைக்கு இத்தனை அப்படி சைஸ் தெரில. ஸோ உங்களுக்கு நான் காணிச்சிருக்கேன், உங்கள் பார்வையில் புரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க கிச்சன். கிச்சனும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு மெகா சைஸ் தான். பெரிய குடும்பம், பெரிய கூட்டு குடும்பம் கூட இதில் நம்ம அழகாக வசிக்கலாம். இந்த வீட்டுக்கு பெட்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பெட்ரூம், அஞ்சு பெட்ரூம் கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு பங்களா வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். பார்க்குறீங்க, பெரிய, அதாவது பெரிய ஒரு கிச்சன். அதுவும் இல்லாமல் அடிஷ்னல் பக்கத்தில் ஒரு ஸ்டோர் ரூம். இதை நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் திங்ஸ் அடிஷ்னலாக வைக்கிறதுக்கு படிக்கட்டுக்குள்ள கொஞ்சம் இடம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு வாசல், ரெண்டு வாசல்னு சொல்லியாச்சுன்னா கிழக்கு வாசல் தலைமுகம், மேற்கு வாசல் ரெண்டாவது முகமாக வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா படிக்கட்டுக்கு கீழே கூட உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கலாம். இந்த வாஷிங் மிஷின் அண்டு அடிஷ்னலாக இன்வெர்டர் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு படிக்கட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே இருந்து மேலே வருது, அண்டு வீட்டுக்கு உள்ளே இருந்து வருது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய குடும்பம் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வீட்டுக்கு உள்ளே உள்ள படிக்கட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மேலே நீங்கள் வாடகைக்கோ ஒத்திக்கோ கொடுக்கணும், கீழே ஓனர் செஞ்சுட்டு மேலே கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா வெளியே உள்ள படிக்கட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இது வந்திருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது மூணாவது பெட்ரூம். மூணாவது பெட்ரூமும் வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பன்னிரெண்டுக்கு பதினெட்டு அப்படிங்கிற முறையில் கொடுத்துருக்காங்க. எல்லா பெட்ரூமும் அஞ்சு பெட்ரூமே உங்களுக்கு வந்துட்டு பன்னிரெண்டுக்கு பதினெட்டு அப்படிங்கிற முறையில் மெகா சைஸில் கொடுத்துருக்காங்க, மெகா சைஸில். அதே போல் கபோர்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா க எல்லாமே தேக்கு மரத்தில் தான் கொடுத்துருக்காங்க பார்த்துங்க.
இடங்கள் நல்ல தாராளமாட்டு. அதே போல் உங்களுக்கு அஞ்சு பெட்ரூமுக்குமே அஞ்சு அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா வசதிகளும் எல்லா வசதியும் நிறைஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு வீடை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பெரிய குடும்பங்கள், பெரிய கூட்டு குடும்பங்கள் தங்குற மாதிரியும் இல்லை சாதா நார்மல் குடும்பங்கள் தங்குற மாதிரி தான் வந்திருக்கு பாருங்கள். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி படிக்கட்டு வீட்டுக்குள்ளே இருந்தால் வருது, வெளியே இருந்தால் ஒரு படிக்கட்டு வருது. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்னென்னா, ஆறு சென்ட் நிலத்தில் மூவாயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்ச இந்த பெரிய பங்களா வீட்டுக்கு அவங்க கேட்குறது ஒரு கோடியே பத்து லட்சம் கேட்குறாங்க. ஒரு கோடியே பத்து லட்சம் கேட்குறாங்க. இது நீங்கள் பார்க்குறீங்க மேலே உள்ள வீடு, மேலே உள்ள வீடுடைய ஹாலை பார்க்குறீங்க. கீழே வீடு எப்படி இருக்கோ அதே போல் தான் மேலேயும் கட்டியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மேலே கீழே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மேலே பார்க்க வேண்டிய தேவையில்லை. இது பார்க்குறீங்க, இது மேலே உள்ள பெட்ரூம் உங்களுக்கு காணிக்கிறேன். ஸோ எல்லாமே சேம் வந்து உங்களுக்கு வந்துட்டு பன்னிரெண்டுக்கு பதினெட்டு அப்படிங்கிற முறையில் எல்லாமே பிரம்மாண்டமாக தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதே போல் உங்களுக்கு பிரம்மாண்டமான வீடு, அதாவது லோ பட்ஜெட்லேருந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாலும் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் உடைய நம்ம சீனியர் இன்ஜினியர்ஸ் வந்து உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இல்லை தேவைப்பட்டால் நீங்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு வரலாம். வந்து உங்களுக்கு தேவை, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தேவையான பிளான்கள் அமைத்து சிறந்த முறையில் தரமாக உங்களுக்கு வீடு கட்டி தருவோம். ஸோ நம்ம இப்போ உங்கள் வீடு கட்டி கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் பார்க்கணுன்னா தாராளமாக வந்து பார்த்துட்டு உங்களுடைய டிமாண்டை நீங்கள் நம்மளுக்கு தரலாம். பார்க்குறீங்க, இப்போ பார்க்குறீங்க மேலே உங்களுக்கு வந்துட்டு சேம் கீழே என்ன கொடுத்துருக்காங்களோ அதே போல் தான் மேலேயும் கொடுத்துருக்காங்க. நான் கீழே நீங்கள் கிச்சனை பார்த்தீங்க, அதே மாதிரி தான் கிச்சன் மேலேயும் கொடுத்துருக்காங்க. குடியிருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு. நான் உங்களுக்கு மேலே காணிக்கிறேன், மேலே வந்து உங்களுக்கு சுற்றி காணிக்கிறேன். ஃபுல்லாகவே குடியிருப்புக்கு மத்தியில் அமைஞ்ச ஒரு பங்களா தான். இப்போ சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பத்து லட்சத்துக்குலாம் நாகர்கோவில் வடசேரி அதில் பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு எடுக்க முடியாது. ஸோ இது நான் வடசேரி பஸ் ஸ்டாண்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான் டிஸ்டன்ஸ் தான். ஸோ இதில் நீங்கள் தாராளமாக அந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் எடுக்கலாம். அதுவும் எடுக்கலாம்னா நார்மல் வீடு இல்லை, ஒரு பெரிய மூவாயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள மிகப்பெரிய பங்களா வீடு தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இது வந்து அஞ்சாவது பெட்ரூம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடு அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு ஒருத்தங்க வாங்கி கீழே மேலே அவங்க வந்து வாடகை விட்டால் கூட இந்த அடிஷ்னலாக ஒரு ரூம் தனியாக இருக்குது. அதாவது ஓனர்ஸ் வந்தால் போனால் தங்குற மாதிரி தான். பாருங்க, மிக பிரம்மாண்டமான வீடு. மொட்டை மாடி நான் காணிக்கிறேன் உங்களுக்கு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிண்டெக்ஸே பாருங்கள், நாலு சிண்டெக்ஸ், ஆயிரம் லிட்டரில் நாலு சிண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள், குடியிருப்பு காணிக்கிற பாருங்க. சுற்றி ஃபுல்லாகவே பெரிய பெரிய வீடுகள் தான். சுற்றி பெரிய பெரிய வீடுகள் அமைஞ்ச ஒரு இடத்துல தான் நம்ம வீடு இன்றைக்கி வந்திருக்கு. பாருங்கள், அப்பார்ட்மெண்ட் வீடுகள் எல்லாம் நிறைஞ்ச இடத்துல தான் வந்திருக்குது. இதோட ரேட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோட ரேட்டு வந்து ஒரு கோடியே பத்து லட்சம் கேட்குறாங்க. அப்படிப்பட்ட இந்த நாகர்கோவில் வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகாமையில் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அருகாமையில் அமைந்த இந்த அழகான பங்களா டைப் வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வரும். Okay friends, thank you.